ஞானானந்தமயம் தேவன் நிர்மலஸ்படிகாதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவா முபாஸ்கி. கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் ஒரு நல்ல நாள், நல்ல முகூர்த்தம், நல்ல நேரம் எல்லாம் பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, சாந்தி முகூர்த்தம் வந்து அது சரியாக பண்ணுறதில்ல. காலையில் ஒரு நட்சத்திரம் இருக்கும், சாயங்காலம் ஒரு நட்சத்திரம் இருக்கும். காலையில் ஒரு திதி இருக்கும், நைட்டு ஒரு திதி இருக்கும். ஆனால் அந்த திதி வந்து மாறிடும். மாறும் பொழுது இப்போ வந்து அனுஷ நட்சத்திரம்னு வச்சிங்களேன், சாயங்காலம் கேட்ட நட்சத்திரம் வந்துடும். கேட்ட நட்சத்திரம் சாந்தி முகூர்த்தம் பண்ணக்கூடாது. அஸ்வினியில் கல்யாணம் பண்ணுவாங்க, இதில் ப பரணியில் வந்து சாந்தி முகூர்த்தம் பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணக்கூடாது. இதை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். ரெண்டாவது, கா தலையற்ற காலற்ற உடலற்ற நட்சத்திரங்கள் பண்ணக்கூடாது. அது என்னென்ன நட்சத்திரம்னு சொன்னால், கிருத்திகை நட்சத்திரம், மிருகசிருஷ நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூ பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை வந்து இதெல்லாம் வந்து காலற்ற தலையற்ற உடல், அதாவது தலை ஒரு ராசியில் இருக்கும், அதாவது ரெண்டு ராசிகள் வியாபித்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இதெல்லாம் எல்லாமே. ஸோ ஒன்று தலை இருக்காது, ஒன்று கால் இருக்காது, ஒன்றுக்கு பாடி ரெண்டு பக்கமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்களை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி சாந்தி முகூர்த்தம் பண்ணவே கூடாது. இதை வந்து சாந்தி முகூர்த்தம் பண்ணிங்கன்னா அதனால் கெடுதல் படும். ஆக்சுவலாக இது வந்து கல்யாணத்துக்கும் பண்ணக்கூடாது. ஆனால் சில பேர் வந்து மிருகசிருஷனா நல்ல நட்சத்திரம் கல்யாணத்துக்குள்ள ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு பண்ணிடுறாங்க. ஆனால் பண்ணக்கூடாது இந்த மாதிரி. அதே மாதிரி எந்த தொழில் ஆரம்பித்தாலும், இது பண்ணாலும், வியாபாரம் ஆரம்பித்தாலும், இல்லை தொழில் செஞ்சாலும், எதுவாக இருந்தாலும் இந்த காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்கள் எப்போவுமே எடுக்கக்கூடாது. ரெண்டாவது திங்ஸ் வந்து சாந்தி முகூர்த்தம் பண்ணுறது வந்து அது முக்கியமான நேரம். அந்த நேரம் வந்து சந்திரனுக்கு வந்து குரு பார்வை, ராசிக்கு குரு பார்வை, லக்னத்துக்கு குரு பார்வை இருந்து அந்த மாதிரி செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அபசகுனமாக பெண்ணுக்கு வந்து பெண்ணுக்கு தான் பார்க்கணும், ஆணுக்கு பார்க்கக்கூடாது. ஆக்சுவலாக பெண்ணுக்கு வந்து தாராபலன் பார்க்கணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பதாவது நட்சத்திரம் வரணும். ஒன்று மூணு அஞ்சு ஏழு நட்சத்திரம் வரக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க, ஆனால் ஜென்ம நட்சத்திரத்தில் சாந்தி முகூர்த்தம் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இதையும் முக்கியமாக பார்க்கணும். இது இல்லாமல் சாந்தி முகூர்த்தம் பண்ணுறதுன்னா என்ன, சிவன் கோயிலில் போயிட்டு முதல்ல பள்ளியறை பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க ராத்திரியில். அந்த பள்ளியறை பூஜையில் பு ரெண்டு பேரையும் பொண்ணு பையன் ரெண்டு பேரையும் மாப்பிள்ளை பொண்ணு பையன் ரெண்டு பேரையும் கூட்டுன்னு போய் அந்த சாந்தி முகூர்த்த பூ இதில் வந்து பண்ணணும். பள்ளியறை பூஜையில் கலந்துக்கணும். பள்ளியறை பூஜைக்கு பால் வாங்கி தரணும். பால் வாங்கி கொடுத்து பள்ளியறை பூஜையில் கட்டணும். சில பேர் வைஷ்ணவர்கள் என்ன பண்ணுவாங்க, சயன பெருமாள், எங்கே சயன பெருமாள் இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு அந்த சயன பெருமாளை பார்த்துட்டு போகணும். ஸோ இந்த மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு வந்து இருக்கும். அதாவது உங்களுக்கு விவாகம் கல்யாணம்ன்றது ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சரு, மைண்டு ரைஸில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்கிற இடம், புருஷன் பொஞ்சாதி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்கிற இடம் வந்து சாந்தி முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இதில் வந்து எந்த விதமான இதுவும் பார்க்கக்கூடாது. இதில் வந்து ஒன்று பன்னெண்டாம் இடமும் லக்ன, அந்த லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். அதை நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். சயன சுகத்தை பற்றி சொல்கிறது பன்னெண்டாம் இடம் நீங்கள் இருக்கணும். அதை வந்து முக்கியமாக பார்த்து பண்ணணும். ஸோ வந்து சாந்தி முகூர்த்தம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் பார்த்து தான் பண்ணணும். அவசரப்பட்டு ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி பண்ணக்கூடாது. நார்மலாக வந்து சாந்தி முகூர்த்தம் பேஸ் பண்ணி தான் விவாகத்துக்கு லக்னம் ராசி எல்லாமே பார்ப்பாங்க. விவாக நாள் சுப முகூர்த்தம் வந்து சாந்தி முகூர்த்தம் பேஸ் பண்ணி தான் பார்ப்பாங்க. ஆனால் சில ஜோதிடர்கள் வந்து அதை பார்க்குறதில்ல, அதை ட்ராப் பண்ணிடுறாங்க. அதை முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதை நீங்கள் கட்டாயம் அனுசரிச்சிங்கன்னா நாளைக்கு அவங்களுடைய வாழ்க்கை சுமூகமாக, நல்லா வசதியாக, நல்லபடியாக, சந்தோஷமாக அமையும். அதுக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.